வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்றைக்கி ஒரு சிந்தனைக்காக இந்த பதிவு. எல்லாராலையும் நேர்மையாகவும் எதிர்மறை பண்பு இல்லாமலும் தவறுகள் எதுவும் செய்யாமலும் இந்த மனித பிறவி இந்த உலகத்தில் மனுஷங்களால் வாழ முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி உண்டு. புனிதத்துவம் அதுன்னு சொல்கிறாங்க. அந்த புனிதம், அந்த ஒழுக்கம் அப்படின்ற விஷயத்தில் எல்லா விஷயத்துலையுமே வந்து நேர்மையாகவும் அந்த ஒழுக்கத்தை விட சிறந்தது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. எல்லாமே இது வாய் வழி வா வாய் வழியாக மட்டும்தான் இதெல்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தி இருக்கும். ஆனால் நிஜங்களில் அந்த மாதிரி நம்மளால் இருக்க முடியுமாங்கிறதெல்லாம் கேள்விக்குறி தான். எல்லாருமே வந்து தன்னுடைய தன்னை நல்லவனாகவும் காட்டிக்கொள்வதில் தான் எல்லோரும் விருப்பத்தோடு இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ விஷயமான நேர எதிர்மறையான சிந்தனைகள்லாம் எல்லாருக்குமே இருக்கும். எப்போ ஒருத்தன் வந்து நேர்மறையான சிந்தனையை வந்து அதிகமாக நேசிக்கப்படுறாங்கன்னா, எல்லா வாழ்க்கையிலையும் கஷ்டப்பட்டு வந்து நூடுல்ஸ் ஆகி நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து வயதான காலகட்டங்கள்லாம் அவனுக்கு என்ன செய்ய தோணும்? ஒரு நல்லதாக நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே பேசுவோம் அப்படின்ற விஷயங்கள்லாம் நான் யதார்த்தமாகவே பார்த்துருக்கேன். அப்போ எண்ணங்களும் சொல்லும் செயலும் எல்லாத்துலேயுமே வந்து உண்மைத்தன்மை யாரால்ட்டையும் யார்கிட்டையுமே எதிர்பார்க்க முடியாது. அது இளமை அந்த காலகட்டங்களிலும் சரி, இளமை துடிப்போடு இருந்தாலும் சரி, சிந்தனைகளுடைய செயலோட்டம் வந்து எப்போவுமே மாறுபட்ட ஒரு சிந்தனையாக தான் சிந்திக்கும். இந்த மூளையானது நம்மளுடைய கவர்ச்சிகரமான ஒரு சிந்தனையை தான் ஈர்க்கும். இப்போ கவர்ச்சிகரமான சிந்தனையில் தேவையில்லாத சிந்தனைகள்லாம் அதிகமாக நம்ம சிந்திப்போம். இது யதார்த்தமாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. இதை வெளிப்படையாக நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து இந்த பதிவுக்கு உகந்தது தானா? எல்லாரும் வெளிப்படைத்தன்மைக்கு வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டு நல்லவன் என்ற ஒரு பார்வையில் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் அவங்கவுங்க மனசுக்குள்ளேயும் எண்ணத்துக்குள்ளேயும் எவ்வளோ கீழ்த்தரமான சிந்தனையும் அழுக்கான ஒரு எண்ணங்களையும் கொண்டு இருப்பது வந்து அவங்கவுங்களுக்கு தெரியும். நான் பெரிய புத்தனோ தியாகியோ கிடையவே கிடையாது. ஆனால் வெளிப்படைத்தன்மைக்கு யாருமே தன்னை வந்து வெளிப்படுத்திக்க தெரியாமல் கௌரவத்துக்காக இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அந்த மாதிரி வாழ எனக்கு பிடிக்காது. ரியலான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை அப்படின்ற விஷயத்தில் தான் நம்ம வந்து போயிட்டுருக்குறோம். அப்படி தான் யாருமே உண்மையான வாழ்க்கையை வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. தந்தை பெரியாரை போல் யாரும் இந்த உலகத்தில் வெளிப்படையாக சொன்னதெல்லாம் கிடையவே கிடையாது.
எவ்வளோ பெரிய உத்தமனாகவும் உத்தமனாகவும் உத்தமனாக வாழணும்னு நினச்சிக்கிட்டு பல்வேறு பித்தலாட்டங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அப்படி எந்த ஒரு விஷயத்தையுமே ம மூடி மறைச்சி நல்ல ஒன்றுன்னு காட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. இந்த ஒரு சாதாரண அற்ப பிறவிகளில் வந்து வெளிப்படைத்தன்மைக்கு வந்து நல்லொழுக்க பண்போடு இருந்துவிட்டு உள்ளுக்குள்ளே அழுக்கடைந்த ஒரு நபராக மனிதனாக வாழ்வதில் என்ன புண்ணியம்? எப்போவுமே ஒரே மாதிரி இருந்துட்டு போகிறது தான் நமக்கு நல்லது. எப்போவுமே எல்லாருமே நம்மளை வந்து புனிதனாகவும் நல்லொழுக்க பண்பு உடையவராகவும் அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கு என்ன தோணுதோ அதை செய். மனசு நல்லா இருந்துச்சுன்னா நல்லது செய். மனசு கொஞ்சம் சரியில்லைன்னா உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செய்யுங்க. அப்படி தான் நம்ம வந்து இந்த உலகத்தில் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம்.